துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் வாழ்க்கையில் கட்டாயமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள், இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்க்கை போனது தாங்க மிச்சம். இப்போது இன்னமும் சொல்லணும் அப்படின்னா உயிர் மட்டும்தான் மிச்சம். நான் வந்து எந்த நேரத்தில் தான் பிறந்தேனே எனக்கு தெரியல. என்னுடைய எதிர்காலம் இவ்வளோ மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்ததே கிடையாது. ஒரு தெருவில் இருட்டாக இருந்தால் கூட விளக்கு எரிஞ்சிரும். ஆனால் என் வாழ்க்கையில் விளக்கு கூட எரிய மாட்டேங்குது. நிறைய கடன்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய அசிங்கங்கள் அவ்வளவு இருக்கு. என்னுடைய தாய் தந்தையருக்கு முன்னாடி வாழ்க்கையில் இவ்வளவு நான் கஷ்டப்பட்டு அதை அவங்க பார்க்கணுமா அப்படிங்கிற வருத்தம் இருக்கு பாருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய வருத்தம். அதை விட நான் விட்டு கொடுத்தது என்னுடைய சந்தோஷத்தை தானே தவிர கஷ்டத்தை கிடையாது. நீங்க வந்து வாழ்க்கையில ஒரு நாளாச்சும் நிம்மதியா இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு விரல் விட்டு என்ற மாதிரி நாட்கள் நகர்ந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன், நாளைக்கு நல்லா இருக்கணும் கடவுளே, நாளைக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிற பாத்தீங்களா. இந்த பதிவுல உங்களுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான மூன்று விஷயங்கள் சொல்ல போறோம். இந்த ரகசியத்தை எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை கண்டிப்பா சிறப்பா இருக்கும். இந்த பதிவும் உங்களுக்கு மறக்காம ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பதிவுல அடுத்த பார்ட் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களை, விசாகம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கியது. அதிபதி சுக்கிர பகவான். எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க கிடையாது. எதிர்பார்ப்பு ஏமாற்றம் தரும் ராசி தான் துலாம் ராசி. மனதிற்குள்ள ஒரு வருத்தமும் ஒரு அழுகையும் ஒரு கோபமும் அதிகமா இருக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. யாராச்சும் ஒருத்தவங்க அவங்களுடைய ஜாதக பிரகாரம் வேலையை விட்டு அமிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த வேலைக்கு உண்மையா இருப்பாங்களா? இருக்கவே மாட்டாங்க. சரி, நீங்க வந்து ரொம்ப தொந்தரவு பண்றீங்க அப்படின்னா அதிகமா எக்ஸ்ட்ரா டைம் வேலை பார்ப்பாங்களா? ஒரு ப்ரூஃப் இல்லாம ஒரு பணம் கொடுப்பாங்களா? இல்ல பணம் கொடுத்துட்டு யாரோ ஒருத்தருக்காக யாரோ ஒருத்தர் வட்டி கொடுப்பாங்களா? திருமண வாழ்க்கையும் நடந்து அது பேருக்கு திருமண வாழ்க்கைன்னு இருக்கு, பேருக்கு கணவன் பேருக்கு மனைவின்னு யாராச்சும் வாழ்வாங்களா? இது எல்லாத்துமே நடக்கிறது எல்லாமே துலாம் ராசிக்காரங்களுக்கு மட்டும்தாங்க. வாழ்க்கையே வந்து ஒரு தண்ணியில மேல எழுதின ஒரு வரி மாதிரி இருக்கும். எப்ப கலைஞ்சு போகும் அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனா காணல் நீர் மாதிரி என்னைக்காச்சும் ஒரு நாள் சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில வாழ்றவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரங்க. உண்மையா மட்டும் நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னா கொடுத்து வச்சவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க தான். அவ்வளவு அன்பையும் அவ்வளவு பாசத்தையுமே காட்டுவாங்க. இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமா யாரையுமே பிடிக்கவே பிடிக்காது. அப்படியே பிடிச்சிருச்சு அப்படின்னா எவ்வளோ பேர் இருந்தாலும் இவங்க கிட்ட இருந்து அவங்கள வெளியே கொண்டு வரவே முடியாது. அதே மாதிரி ரிஷபமும் மீனமும் திருமணம் பண்ணாதீங்க. நான் வந்து பயமுறுத்தல, ஒரு அட்வைஸாக தான் சொல்றேன். துலாமும் மீனும் நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப் அண்ட் டவுன் மைனஸும் இருக்க தான் செய்யும்.
அதை வந்து நீங்கள் வந்து சமாளித்து வாழணும். அதாவது விட்டு கொடுக்குற மனப்பான்மை உங்கள் வாழ்க்கையில் வந்துடணும். இல்லை நான் சொல்கிறது தான் லைஃப்பில் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முடியாது. துலாம் அப்படி மீனம் ரெண்டு பேரும் யாராச்சும் ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணால் உடல் அளவில் பிரச்சனை வரும். ஸோ இது வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டாக போகும். இப்போ துலாமும் மீனும் எப்படி சந்தோஷமாக இருக்காங்களோ இங்கே சந்தோஷம் கம்மியாக இருக்கும். அதனால் இப்படி தான் லைஃப் போகும். ஸோ இதற்கு விமோச்சனம் கிடையாதா அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அதிகமாக வந்து துலாம் ராசிக்காரங்க வழிபட வேண்டிய கடவுள் முருகன் தான். அப்போது அதுவுமே முருகன் வந்து சங்கு சக்கரமாக எங்கே இருக்காரோ, தன்னுடைய கைகளில் சங்கு சக்கரம் எங்கே வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரோ அந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா ரொம்ப அருமை. முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில சென்று வழிபட்டா மிக மிக அருமை. குபேர ஓரை, அதாவது குபேர நட்சத்திரத்துல கூட நீங்க வழிபடலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில சென்று முருகனை தரிசிக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு கர்மமே கலைந்து போய்விடும் அப்படிங்கிறது ஒரு நியதி. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வு இல்லாம இருக்கவே இருக்காது. தீர்வுக்கான கோவில்களுமே இருக்கு. அந்த தீர்வு கண்டிப்பா நூறு என்ன இருநூறு சதவீதம் நடக்குது அப்படிங்கிறதுக்கு இயற்கை ஒரு வழியை காட்டுது. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம், அனைவர் மீதும் அன்பு காட்டுங்க. நான் வேணான்னு சொல்லலை, அந்த அன்பு திருப்பி எதிர்பார்க்காதீங்க. நீங்க வந்து நீதிமான இருங்க, ஆனா உங்ககிட்ட எல்லாருமே நேர்மையா இருக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்க வந்து பாசத்தை காட்டுங்க, வேஷத்தை காட்டினாலும் துரோகத்தை காட்டினாலும் நம்பிக்கையை காட்டினாலுமே சரி, நீங்க எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருங்க. ஒவ்வொருவர்கிட்டும் இருந்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏக்கமாக்கி ஒரு கட்டத்துக்கு மேல வாழ்க்கையை எப்படிதான் வாழ்றது. இப்போ ஒருத்தவங்களுக்கு நெருப்புல கை வச்சா சுடும், நீங்க வந்து சுடுது நீங்க கை வைக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா துலாம் ராசிக்காரங்க கிட்ட பிரச்சனை இருந்தா கூட சொல்லவே மாட்டாங்க, நீ பட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா விஷயத்தையும் நீங்க பட்டு தான் தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா வாழ்க்கையில நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கு. எதுலையுமே எதிர்பார்த்த சில சந்தோஷங்கள் கிடைக்காது, மன வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி கடந்து செல்லக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஒருத்தவங்க வந்து நம்ம கிட்ட சண்டை போடுறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, பேசாம இருப்பாங்க. ஆனா துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அதை வந்து வெளிப்படையாகவே கேட்டுருவாங்க. இன்னொரு விஷயம், கேட்டு முடிச்சுட்டு விலகுறாங்க பாருங்க, திருப்பி அவங்க விலகிட்டாங்கனாங்களே அவங்க நம்மளுக்கு தெரியாம போயிடும். ஏன்னா நீதியும் நேர்மையும் உடையவங்க துலாம் ராசிக்காரங்க. மனசுக்கு பிடிச்ச எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்கு உண்டு. இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு வீட்டுக்கு தனியா போறாங்களா அப்படின்னு கேட்டா, நான் தனியா போக மாட்டேன், சேஃப்டி ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஆனா துலாம் ராசிக்காரங்க வந்து யோசிக்கவே மாட்டாங்க. அவங்களால முடிஞ்ச அமெரிக்கா கூட போவாங்க. அஞ்சு ஃப்ளைட் மாறணும் அப்படின்னாலுமே மாறுவாங்க. தன்னம்பிக்கை வந்து அதிகமா இருக்கக்கூடியவங்க.
தவறு என்ன அப்படின்னா, யாராச்சும் ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு தன்னம்பிக்கை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க பாருங்க, அதுதான் வந்து மிகப்பெரிய தோல்வியில கொண்டு போய் விட்டுரும். காலைல அலாரம் வச்சு தான் எந்திரிக்கணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு அலாரம் நீங்க தான், நீங்க நினைச்சா பர்ஃபெக்டா எந்திரிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு கெட்டிக்காரங்க வந்து துலாம் ராசிக்காரங்க தான். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு ஒரு முக்கியமான விஷயம், வாழ்க்கையில பல விதமான குடும்ப சுமைகளை எல்லாருமே சுமப்பாங்க. ஆனா தன்னுடைய குடும்பத்துல தன்னை சுமையாக வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுமே சுமையை சுமக்கிறவங்க யாருன்னா துலாம் ராசிக்காரங்க தான். ஒரு விஷயம் தெரிஞ்சோம், இப்போ ஒரு வாழ் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருமணம் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரெண்டாவது திருமணம் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில யாராச்சும் ஒரு கல்யாணம் பண்ணுவாங்களா? ஒரு லைஃப் வந்து நம்மளை விட்டு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க இல்லையா? ஆனா துலாம் ராசிக்காரங்களுக்கு மட்டும் சொல்றேன், மூன்று திருமணம் ஆனாலுமே மூணு பேர் ஏமாத்தினாலுமே சரி, என்றாவது வாழ்க்கை ஒரு நாள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாழ்க்கையில பயணம் செய்வாங்க. இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு உயர்ந்த ராசி, ஒரு ஒப்பான ராசினா அது துலாம் ராசி தான். அந்த அளவுக்கு அவங்க நல்லவங்க. அவங்களுடைய பேச்சும் அவங்களுடைய பழகும் தன்மையும் அவ்வளவு நன்மை. துலாம் ராசி அன்பர்கிட்ட வந்து நம்ம பழகுறோம் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் தைரியமா இருக்கலாம். முதல்ல வந்து பேச கூச்சப்படுவாங்க, நல்லா பேசுவாங்க, பண்பா பேசுவாங்க, நல்ல விதமான கருத்துக்கள் நிறைய சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதை பற்றி அனைத்து விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு பதில் சொல்லுவாங்க. ஆசை அதிகமாக இருக்கும் இருப்பாங்க. அதாவது வெளிப்படும் தன்மை வந்து குறைவு. ஆனா இவங்க கிட்ட பழக பழக இவங்க யாருன்னு நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு ஜாதகத்தை துலாம் ராசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு டைரி கூட பத்தாது. அவ்வளவு விஷயங்கள் அவங்க மனசுல இருக்கும், அவ்வளவு ஏக்கங்கள், அவ்வளவு ஆசைகள். ஆனா துலாம் ராசியை கண்டா யாருக்குமே பிடிக்காது. துலாம் ராசியை கண்டா பொறாமப்படுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா துலாம் ராசி என்னைக்குமே ஒரு மேன்மையான ராசி. கட கட கடன் வாழ்க்கையில மேல வருவாங்க. ஒருத்தவங்க மேல வந்து நல்லா உட்காந்து வாழ்க்கையை வந்து திடமா மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னா அது துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்கு அப்படின்னு அர்த்தம். தன்னால் மேல வர முடியும் அப்படிங்கிறத தாண்டி தனக்கு உண்மையாக இருக்கவங்க மட்டுமே தன் கூட இருக்கணும். தெரிஞ்சோ தெரியாம தப்பு பண்ணிட்டீங்க போங்க, எனக்கு உதவி கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு நினைக்கிற உறவு வந்து கண்டிப்பா இவங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்கு. துலாம் ராசி அன்பர்களை வந்து தாயாக பெற்றவங்களும் சரி, கணவனாக மனைவியாக பெற்றவங்களுமே சரி, ஒரு தவம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு நல்லவங்க. மூன்று முக்கியமான விஷயங்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு சொல்றேன். இது ஒவ்வொரு ரகசியமே உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயங்கள். இந்த ரகசியங்கள் வந்து உங்க வாழ்க்கையில உங்களுக்கு அடுத்தபடி முன்னேற்றப்படிக்கு உறுதுணையா இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவத்தையும் ஏற்படுத்தும். முதல் விஷயம் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா மறப்போம் மன்னிப்போம்.
எதிரியே இருந்தாலுமே சரிங்க, அவங்க தவறு செஞ்சிட்டாங்க திருந்திட்டாங்க அப்படின்னா மன்னிக்கிற குணம் இருக்கு பாருங்க, அது துலாம் ராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. எல்லாரையுமே மன்னிங்க, எல்லாருக்குமே நல்லது செய்யுங்க. உங்களுக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிங்க, அது ஏன் உங்களை பத்தி சிந்திக்க மாட்டீங்க? வாழ்க்கையில தன்னை பற்றி கவலைப்படாத ராசி அப்படின்னா அது துலாம் ராசி தான். தப்பு செய்யாதீங்க, மறப்போம் மன்னிப்போம் ஓகே, ஆனா உங்களையும் சேர்த்துக்கோங்க. இதுதான் முதல் ரகசியம். இரண்டாவது ரகசியம் பாத்தீங்கன்னா, எதிரி வந்து உங்ககிட்ட சுயநலமா பழகுறாங்க, உங்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு நீங்க வந்து ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்காதீங்க. அவங்களுக்கான வேலையை நீங்க செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் செய்யுங்க. நாலு மணிக்கு வேலை முடியுதா நீங்க கிளம்புங்க. அடுத்தவங்க உங்ககிட்ட வந்து ஏமாத்தி பேசினாலுமே சரி, காதல் வலை வீசினாலும் சரி, அன்பா பேசினாலும் காசு கொடுத்தாலும் தப்பு பண்ணவே பண்ணாதீங்க. நீங்க வேற யாருக்காச்சும் ஃப்ரீயா கூட ஹெல்ப் பண்ணுங்க, சம்பளம் இல்லாம கூட வேலை பாருங்க. ஆனா உங்களை ஏமாத்துறவங்க துரோகிகளுக்கு மட்டும் உறுதுணையா இருக்கவே இருக்காதீங்க. அது மிகப்பெரிய தவறு செய்ததற்கு சமம். மூன்றாவது விஷயம், முக்கியமான விஷயம், கண்டிப்பா இது உங்க வாழ்க்கையில நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரங்க கண்டிப்பா ஒரு கோடீஸ்வர ராசியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய ஊர் சுத்தணும், வெளியில இருக்க விஷயத்தெல்லாம் வெளிப்படையா பேசக்கூடிய குணம் கொண்டவங்க ரொம்ப வெளிப்படையா பேசிடுவீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு முழு காரணம் என்ன அப்படின்னா ஓப்பனா பேசுறது. இந்த ஓப்பன் டாக் வந்து பொறாமையை ஏற்படுத்தும், அதுவே உங்களுக்கு தெரியாது. நாளைக்கு வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க, ஆனா கவர்மெண்ட் எக்ஸாமே எழுத முடியாது. நாளைக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லுவீங்க, அவர் வந்து ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டாரு, உதவி செய்யவே மாட்டாரு. யார் உங்களுக்கு கடன் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களோ அவர் வந்து உங்களை ஏமாத்திட்டு போயிடுவாரு. இவர் வந்து ஏதாவது என் கூட தான் இவன் வாழ போறா சொல்லி தான் என் கூட இருக்கானா அப்படின்னு ஏமாத்திட்டு போயிடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா உங்களை பற்றிய ரகசியத்தை நீங்க பாதுகாப்பா வச்சுக்கணும். ரொம்ப வெளிப்படையா நான் நல்லவன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க தோத்து போயிடுவீங்க. நீங்க வந்து ரொம்ப அழகாகவும் வெளிப்படையாகவும் சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியும், ஆனா உள்ள நீங்க வாங்குற அடி, நீங்க ஃபீல் பண்ற வழி யாருக்குமே தெரியாது. ஸோ இதை மட்டும் கவனமா செய்யுங்க, வாழ்க்கை ரொம்பவே சூப்பரா இருக்கும். அடுத்து வந்து ஒரு முக்கியமான பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். கண்டிப்பா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.